தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழக அரசியல் களம் மிகவும் ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறதுங்க. எப்பொழுதுமே தேர்தல் என்றால் இரண்டு மாதங்கள் அல்லது ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு தான் தமிழ்நாட்டு அரசியலில் வந்துட்டு ஒரு விறுவிறுப்பு ஏற்படும். தேர்தல் ஆணையம் தேதியை அறிவிக்கப் போகிறது என்ற செய்தி வந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் அவர்களுடைய வேகத்தை துரிதப்படுத்துவார்கள். எல்லோரும் பிரச்சார தேதிகளை அறிவிப்பார்கள். அனைவரும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு தொகுதிகள் வாரியாக பிரச்சாரத்தை தொடங்குவார்கள். ஆனால் இதற்கு விதிவிலக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கிறது. இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கிறது. ஏழு மாதங்களுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் தேர்தல் தீ பற்றி கொண்டது. அதற்கு பிள்ளையார் சுழி போட்டது முதலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர்கள் முதலில் நூறு நாள் சுற்றுப்பயணத்தை துவங்கினார். அவர் நூறு நாள் சுற்றுப்பயணத்தை துவங்கியவுடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். ஒரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இன்னொரு புறம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார்கள் இப்பொழுது. இதற்கு இடையில அதிமுகவில் சில பிரச்சனைகள், பாமகவில் பல பிரச்சனைகள், எல்லா இயக்கங்களிலும் தொடர் பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் பொருட்படுத்திக் கொள்ளாமல் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய பயணத்தை மக்கள் மத்தியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பயணத்தை சரியாக எடுத்துக்கொண்டு போகிறார். இப்படி இருக்கின்ற நிலையில புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் இப்பொழுது வருகின்ற பதிமூன்றாம் தேதி அவர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை துவங்க இருக்கிறார். அவருடைய சுற்றுப்பயணம் என்பது வீக்கெண்டு சுற்றுப்பயணமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் செய்வதாக அனைத்து மாவட்டங்களுக்குமான தேதிகளை அறிவித்திருக்கிறது தவெக. அதே வேளையில் தாவேகாவினுடைய இந்த சுற்றுப்பயணத்திற்கும் தவெக நடத்துகின்ற இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கும் தமிழக அரசு அனுமதி கொடுக்க மறுப்பதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. திருச்சியில் விஜய் நடத்துகின்ற தேர்தல் சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி கோரிய நிலையில தாவேகாவினுடைய சில பொறுப்பாளர்கள் மீது அங்கு வழக்கு பதியப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் கட்சியினுடைய தலைமையிலிருந்து வருகின்ற செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, தொடர்ந்து ஆளும் தரப்பு எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறது. திருச்சியில பல இடங்கள்ல நாங்கள் அனுமதி கேட்டும் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள். தாவேகாவை கண்டு திமுக பயப்படுகிறது என்பது இதிலிருந்து தெரிகிறது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து தாவேகாவினுடைய தலைமை நிலைய செய்தியில வெளியிடப்படுகிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜய் கண்டு பயப்படுகிறார்கள், அதிமுகவை கண்டு பயப்படுகிறார்கள், பாமகவை கண்டு பயப்படுகிறார்கள் என்பதை விட பொதுவாகவே இப்பொழுது தமிழ்நாட்டு மக்களை கண்டு திமுக பயப்பட ஆரம்பித்து விட்டது. காரணம் என்ன? திமுகவினுடைய ஆட்சியில் நடக்கின்ற அவலங்கள், அந்த அவலங்களால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அதிருப்தி, அந்த அதிருப்தியால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்குகள் நமக்கு விழுவது மிகப்பெரிய கேள்விக்குறி என்பதை திமுகவினுடைய தலைமையை உணர்ந்திருக்கிறது. ஆகையால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய கடினம்தான் என்றாலும் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணி வேண்டும் இல்லையா? அப்படி இருந்தால்தானே திமுகவை வீழ்த்த முடியும். இல்லை என்றால் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் கூட திமுக வெற்றி பெற்று விடும் இல்லையா? அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு, அதை நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அவர்கள் கொடுப்பதற்கு தயாரா இருக்காங்க. எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடுக்க தயாரா இருக்காங்க. அவ்வளவும் அவங்க கிட்ட இருக்கு. அதனால அவங்க கொடுக்க தயங்க மாட்டாங்க. ஆனால் எதிர்த்தரப்பு மக்களை ஒன்றிணைத்து சிதறி கிடக்கின்ற வாக்குகளை ஓரணியில் திரட்டி அந்த வாக்குகள் திமுகவினுடைய வாக்கை வீழ்த்துகின்ற அளவிற்கு இந்த வாக்கு வங்கி உயர்த்த வேண்டும். அந்த நிலையை அதிமுக செய்யணும். அப்படி செய்தால் அதிமுகவினுடைய கூட்டணி வெற்றி பெறும். நம்மை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய இரண்டு இயக்கங்கள், அது ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இந்த இரண்டு இயக்கங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இருந்து அகற்றினால் மட்டுமே தமிழ்நாடு நலமும் வளமும் பெறும். அப்படி இல்லைன்னா திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம எதையும் பெருசா தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியாது. மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இங்க தீர்ந்துடாது. அப்படி தீர்க்கின்ற அளவிற்கு இவர்கள் ஒன்றும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியின் மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டவர்கள் யாரும் இல்லை. அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் அவர்களுடைய இலக்குகள் என்ன? நாங்க ஆட்சியில் இருக்கணும். திமுகவுடைய இலக்கும் அதுதான், நாங்க ஆட்சியில் இருக்கணும். மக்களுக்கு என்ன செய்யறோம் செய்யலைங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆட்சியில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எங்க கிட்ட பணம் இருக்குது, பணத்தை கொடுத்து அதையெல்லாம் நாங்கள் சரி கட்டிடுவோம் அப்படின்னு திமுக என்னது. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் நிலைமை. அதிமுகவின் ஆட்சியில் புதிதாக ஒன்று நம்ம கண்டுவிட முடியாது. ஏன்னா அதிமுகவினுடைய ஆட்சி ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு புதிதல்ல. இதற்கு முன்பு அதிமுகவினுடைய ஆட்சியை நம்ம பார்க்காத இருந்தது இல்லை. எத்தனையோ ஆண்டுகள் தமிழ்நாட்டை அதிமுக ஆட்சி செய்து அதிமுக ஆட்சியில் நடந்த கொடுமைகள் என்ன அப்படின்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸ்டெர்லைட்டுக்காக பதினஞ்சு பேர் சுட்டு கொண்டதும் அதிமுக ஆட்சி தான். அதிமுக ஆட்சி காலத்தில் ஊழல் செய்ததால தான் இப்போ செந்தில் பாலாஜி சிறைக்கு போய் இருக்கிறதும் அதிமுக ஆட்சி தான். ஜெயலலிதா அவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் நீதிமன்றம் சிறை கொடுத்ததும் அதிமுக ஆட்சி தான். சசிகலா அவர்கள் நான்கு ஆண்டுகள் சிறையில் இருந்து வெளியே வந்ததும் அதிமுக ஆட்சி தான். இது போன்ற இது போன்ற எத்தனையோ விஷயங்களை நம்ம அதிமுக ஆட்சியில் நடந்ததை நம்மளால பேச முடியும். ஆனால் அதிமுக திமுக என்ற இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் போட்டி இருக்கிறது. அதிமுக திமுகவிற்கு எதிராக இன்னும் வலுவாக ஒரு சக்தி வளரவில்லை என்பதை நம்ம ஒப்புக்கொள்கிறோம். அதை நம்ம மாற்று கருத்தே இல்லை. தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவை தாண்டி இன்னொரு வலுவான சக்தி உருவாகி இந்த இரண்டு கட்சியும் வெளியேற்றுகின்ற ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வேணும். அந்த நிலையை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டியது மக்களினுடைய கடமை.
இதை என்றைக்கு மக்கள் செய்ய போகிறார்கள் என்பது நமக்கு தெரியல. ஏன்னா நாமும் வந்துட்டு தொடர்ந்து அரசியல் களத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக திமுகவினுடைய தொண்டர்கள் என்று பார்த்தால் இருபது விழுக்காடு, அதிமுகவின் தொண்டர்கள் என்று பார்த்தால் இருபது விழுக்காடு, மீதம் அவர்கள் பெறுகின்ற பதினைந்து விழுக்காடு வாக்குகள் வந்துட்டு வெற்றி வாக்குகள். அந்த வெற்றி வாக்குகள் அனைத்துமே கூட்டணி கட்சிகளினுடைய வாக்குகளும் சாமானிய மக்களினுடைய வாக்குகளும் தான் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்குது. இந்த பதினைந்து விழுக்காடு வாக்குகளை அவர்கள் எப்படி பெறுகிறார்கள் என்றால் பணத்தின் மூலமாக பெறுகிறார்கள். இந்த பணத்தின் மூலமாக பெறுகின்ற வாக்குதான் அவர்களுக்கு வெற்றியையும் பதவியையும் கொடுக்கிறது, அதிகாரத்தையும் கொடுக்கிறது. அதிகாரத்தின் மூலமாக ஆணவத்தை கொடுக்கிறது. ஆணவத்தின் மூலமாக மக்களை அடக்குகின்ற ஒடுக்குகின்ற அத்தனை வேலைகளையும் இவர்கள் செய்கிறார்கள். அப்படின்னா இந்த அதிமுக திமுகவுக்கு நிகராக இன்னும் இருபது விழுக்காடுகளை பெறுகின்ற அளவிற்கு வலிமையாக தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இன்னும் உயரலை. அதுதான் திமுக அதிமுகவுக்கு இருக்கின்ற பிளஸ், மற்ற கட்சிகளுக்கு இருக்கின்ற மைனஸ். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அதே போல அதிமுகவின் கூட்டணி இருபத்தி ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. இரண்டு கட்சிகளுக்குமான வாக்கு வித்தியாசம் என்பது இரண்டு விழுக்காடு. அது கூட்டணியில பிஜேபியினுடைய கூட்டணியில பாமக வலுவாக இருந்தது. அதே போன்று பிஜேபி பிஜேபியினுடைய கூட்டணியில பாமக வலுவாக இருந்தது. அதே போல இன்னும் சில கட்சிகளும் இருந்தது. ஆனால் பிஜேபி மட்டும் தனியாக பெற்ற வாக்குகள் என்று கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அது பதினோரு விழுக்காடு வாக்கு என்று சொல்லப்பட்டது. அப்படி என்றால் சீமான் அதே தேர்தலில் எட்டு விழுக்காடு வாக்குகளை பெறுகிறார். அவர் யாருடனும் கூட்டணி இல்லை, தனியாக நின்ற சீமான் அவர்கள் எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றார். இந்த எட்டு விழுக்காடு பதினாறு விழுக்காடாக மாறுகின்ற காலம் தமிழ்நாட்டில் வரணும். இல்லை இந்த பதினாறு விழுக்காடு வாக்கு இருபத்தி இரண்டு விழுக்காடாக மாறுகின்ற காலம் தமிழ்நாட்டில் வரணும். இது இரண்டும் நடந்தா திமுக அதிமுக தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்படும். இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி முடிவுக்கு வரும். இதை யார் இதை செய்ய வேண்டும் என்றால் உண்மையிலேயே அரசியல் களத்தில் மிகப்பெரிய கடினமான உழைப்பை ஒரு இயக்கம் செய்ய வேண்டும். அது நாம் தமிழர் கட்சி செய்யுமா, பாஜக செய்யுமா, பாமக செய்யுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த மூன்று கட்சிகள்ல ஒரு கட்சி தமிழ்நாட்டில் மிக வலுவாக நின்றால் களத்துல அதிமுக திமுகவை அகற்ற முடியும். ஆனால் அது விஜயால முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஏன்னா விஜயனுடைய அரசியல் கட்சி வந்துட்டு மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு நற்பெயர் இல்லை இது வரைக்கும். விஜயனுடைய அரசியல் கட்சிக்கு என்ன பின்னடைவாக என்ன பின்னடைவாக பார்க்கப்படுகிறதுனா அவர் ஒரு சினிமாக்காரர், அவருக்கு என்ன அரசியல் தெரியும் என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலிருந்து எழுகிறது ஒன்று.
விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமானா அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா சினிமாக்காரர்களை பார்ப்பதற்கே மிகப்பெரிய கூட்டம் கூடும். அதுபோலதான் இந்த கூட்டங்களும் வருகிறது. இவர்கள் அத்தனை பேருமே மாற்று கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள் தான் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள். அப்படி என்றால் விஜய்க்கு வாக்கு செலுத்துபவர்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள்னா, விஜயனுடைய தீவிரமான ரசிகர்களாக இருக்கின்ற அந்த இளவட்டங்கள் மட்டுமே விஜய்க்கு வாக்கு செலுத்தும். அப்படி என்றால் விஜய் வெற்றி பெற முடியாதா அப்படின்னா விஜய் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை, வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவு பெறுவார் என்பதை நம்ம அவ்வளவு எளிதாக சொல்ல முடியாது. அது ஒரு ஏழு விழுக்காடிலிருந்து பத்து விழுக்காடு வாக்குக்கு உள்ள விஜய் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாக்குகள்லாம் எங்கிருந்து வரும் அப்படின்னா, இன்றைய சூழ்நிலையில திமுகவின் மீது அதிருப்தியில் இருக்கின்ற மக்கள் விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல விஜயனுடைய ரசிகர்கள் எல்லா வாக்கையும் செலுத்துவார்கள். இதையும் தாண்டி விஜய்க்கு வருகின்ற வாக்குகள் விசிகா நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில வாக்குகள் சிதறும் என்று சொல்லுகிறார்கள். இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. பாமகவில் இருந்து விஜய்க்கு வாக்கு போகுமா அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாமகவினுடைய தொண்டர்கள் ஏற்கனவே நாம் மேற்கோள் காட்டிய அந்த கட்சியின் தொண்டர்களைப் போல பாமகவின் தொண்டர்கள் கிடையாது. பாமகவின் தொண்டர்கள் வந்துட்டு அந்த கட்சியின் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர்கள். அந்த கட்சியில் உள்ளவர்கள் எல்லாமே ஒரு போராளிகள். பாமகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு போராளி இயக்கம். அந்த போராளி இயக்கத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த கட்சியோடு அவர்கள் எதிர்கொள்ளுவார்களே தவிர மாற்று கட்சியில் அவர்கள் தாவுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகையால பாமகவில் இருக்கின்ற வாக்குகள் சிதறும் என்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. விசிகா நாம் தமிழர் கட்சியில் இருந்து சில வாக்குகள் விஜய்க்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவிற்கு எதிரொலிக்க போகிறது அப்படின்னு களத்தில் தான் நம்மளால பார்க்க முடியும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அது தெரிய வரும். இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் களம் இதுதான். இந்த அரசியல் களத்துல நாம அதிமுக வரணும் ஆட்சிக்கு அப்படின்னு விரும்பல, திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நம்ம விரும்பல. ஏன்னா ஒரு யதார்த்தமான உண்மையை நான் இந்த காணொலியில சொல்றேன். திமுக ஆட்சிக்கு வரணும்னு நான் விரும்பல, அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நான் விரும்பல. தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியலை மாற்ற வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியலை சுரண்டி தங்களுடைய வாழ்வியலை மட்டுமே வளர்த்து கொண்ட இந்த ஈன அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னா திமுக அதிமுக இல்லாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும். அதற்கு யார் பிள்ளையார் சுழி போடுவார்கள் என்பதை நான் உண்மையிலே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். அது சீமானாக இருக்கலாம், அன்புமணியாக இருக்கலாம், அண்ணாமலையாக இருக்கலாம், அது விஜயாக கூட இருக்கலாம். ஆனால் இவர்கள் யாரோ ஒருவர் இந்த வேலையை செய்தால் கண்டிப்பாக வரவேற்கிறோம். இந்த அரசியல் தமிழ்நாட்டிற்கு அவசியம் தேவை. விஜயனுடைய சுற்றுப்பயணம், அன்புமணியுடைய சுற்றுப்பயணம், எடப்பாடியினுடைய சுற்றுப்பயணம், சீமானுடைய சுற்றுப்பயணம், இது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை நாம் கண்கூடா பார்க்கிறோம். ஆனால் இந்த தாக்கம் போதாது என்பது மட்டும் நம்முடைய கருத்து. அடுத்தடுத்து என்ன நடக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.